ஓ வணக்கம். எங்கே இருக்கிறோம்னா சூப்பரான ஒரு ஹாட்டான ஸ்பாட்டில் தான் இருக்கிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி தாங்க. இன்றைக்கி தென் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிலம் வேணும்னு தேடிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு சூப்பரான மாசான சைட் தான் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வட சென்னையில் நம்பர் ஒன்னாக இருக்கிற தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் முதல் முறையாக உங்களுக்கு தென் சென்னையில், அதுவும் சவுத்தில் நம்ம சிட்டி லிமிட்டில் இருக்கிற கூடுவாஞ்சேரியில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த க்ரௌட் தான் நீங்கள் பார்க்குறீங்க இன்றைக்கி. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே நிற்கிறதுக்கே இடம் இல்லை, அவ்வளோ க்ரௌட் மாசாக வந்து முடிச்சு போயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஒரு முப்பத்தாறு பிளாட் லான்ச் பண்ணோம். இன்றைக்கி முப்பத்தாறு பிளாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. ப்ரீ புக்கிங் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன்று இவங்க போடுறாங்க. அந்த லேஅவுட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஃப்ளாட் கிட்ட போட்டிருக்கோம். அதுலேயும் ஆல்மோஸ்ட் ஐம்பது புக்கிங் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் பார்க்குறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த அழகிய சைட்டை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சொத்து தேடுவீங்க சென்னையில். அதுவும் கிளம்ப கிளாம்பாக்கம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் மெட்ரோ, வண்டலூர், கிளாம்பாக்கம், கண்டிகை, விஐடி, அது இல்லாமல் எஸ்ஆர்எம், பொத்தேரி. இங்கே காம்பவுண்ட் தாண்டிங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் ஒரு ரோடு இருக்குது. ஸோ Nellikuppam ரோடு சொல்லுவாங்க. இது ஜிஎஸ்டிக்கும் ஓஎம்ஆருக்கும் கனெக்ட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி ஒரு ஜங்ஷனில் ஒரு இடம் கொடுத்துருக்கோம். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.